ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தையல் தொழிலை வீட்டிலேயே லட்சங்களில் சம்பாதிக்க தேவையான சின்ன சின்ன ஐடியா, சின்ன சின்ன நுணுக்கங்கள், எனக்கு தெரிஞ்ச என்னுடைய அனுபவங்களை நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதாவது ஏதாவது வீட்டில் இருந்தே பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய லேடிஸ் வந்து நினைப்போம். ஆனால் அது எப்படி பண்ணுறதுன்னு சிலருக்கு வந்து தெரியாது. உங்களுக்கு tailoring ஸ்கில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லட்சங்களில் சம்பாதிக்க முடியும். ஆனால் அதுக்கான ஹார்ட் ஒர்க் நீங்கள் வந்து பண்ணியே ஆகணும். இப்போ ஒரு ட்ரெஸ் வந்து நீங்கள் தைச்சி போட்டு பார்த்த உடனே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த ட்ரெஸ் நம்ம தான் தைச்சோம், அழகாக இருக்குது, நல்லா இருக்குது. அது போடும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அதே ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு விசேஷங்களுக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே நாலு பேர் பார்த்து இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குது, யார் தைச்சா அப்படின்னு கேட்கும்போது நான் தான் தைச்சேன்னு சொல்லி பெருமையாக சொல்லும்போது அங்கே இன்னுமே உங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தைச்ச ஒரு ட்ரெஸ்ஸை நீங்கள் ஒரு விசேஷங்களுக்கு போட்டு போகும்போது தான் அங்கே நாலு பேர் பார்ப்பாங்க, இது யார் தைச்சான்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் தான் சின்ன சின்ன ஆர்டர்ஸ் வந்து உங்களால் கண்டிப்பாக எடுக்க முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இப்போ டெய்லரிங்குள்ளே வந்து வர்றீங்க, வீட்டில் மிஷின் இருக்குது. இதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப செலவு பண்ண தேவையில்லை. ஏன்னா தையல் தொழில் அப்படின்றது அதிக முதலீடு இல்லாத ஒரு தொழில் தான். வீட்டில் ஒரு மிஷின் இருந்தால் போதும், ஓரமாக கொஞ்சோண்டு அந்த மிஷின் வைக்கிறதுக்கு இடம் இருந்தால் போதும், கொஞ்சமாக நூல் இருந்தால் போதும், கொஞ்சம் லைனிங் கிளாத்து, இந்த ஃபால்ஸ் இதெல்லாம் வந்து இருந்தாவே போதும். தாராளமாக நம்ம வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து சம்பாதிக்க முடியும். ஓகே, தையல் தான் உங்களோட வேலை அப்படின்றத முடிவு பண்ணிட்டீங்க. ஓகே, இந்த தையல் தொழிலை எப்படி நம்ம வந்து வேறு லெவலுக்கு வந்து எடுத்துகிட்டு வர்றது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் யோசிக்க வேண்டியது யாருக்கு தைக்கிறீங்க? அதாவது நீங்கள் வந்து லேடிஸ் ஐட்டங்கள் தைக்கிறீங்களா, இல்லை எல்லாமே கலந்த ட்ரெஸ் வந்து தைக்கிறீங்களா அப்படின்றத முடிவு பண்ணிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லேடிஸ் ஐட்டம் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நிறைய ட்ரெஸ் வந்து வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா லேடிஸ் அப்படின்னா நம்ம blouse வந்து போடுவோம், அதுக்கப்புறம் சாரீ ஃபால்ஸ் இருக்கும், சுடிதார் இருக்கும், மேக்ஸி ட்ரெஸ் இருக்கும். இதெல்லாம் தைக்கும்போது உங்களுக்கு நிறைய ட்ரெஸ் வந்து வந்துகிட்டே தான் வந்து இருக்கும். அதனால் மேக்ஸிமம் வந்து லேடிஸ் ஐட்டங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, குட்டீஸ் ட்ரெஸ் வந்து தைப்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த ஜென்ஸ் அந்த மாதிரி எல்லாமே கலந்து வந்து தைப்பாங்க. யூனிஃபார்ம், ஜென்ஸ் இது, அதுக்கப்புறம் லேடிஸ் ஐட்டம், குட்டீஸ் இது, இந்த மாதிரி எல்லாம் கலந்தும் வந்து தைப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணாமல் நீங்கள் எதில் யூனிக்காக இருக்கிறீங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந் அந்த இதை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். அடுத்தது என்ன, கஸ்டமர் வர ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் கஸ்டமர் blouse வாங்கிட்டீங்க, சொன்ன டேட்டுக்கு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டிங்க. இப்போ கஸ்டமர் கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் முடிவு பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் தைச்ச அந்த மெட்டீரியலுக்கு நீங்கள் என்ன ப்ரைஸ் வந்து வாங்க போகிறீங்க, என்ன ரேட் அந்த ட்ரெஸ்க்கு வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்றத நீங்கள் முன்கூட்டியே வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னு கேட்டால் உங்களுடைய ஏரியாவில் உங்களுக்கு பக்கத்து டெய்லர் கடையில் என்ன ரேட் வந்து வாங்குறாங்க அப்படின்றதெல்லாம் ஆல்ரெடி நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து பக்கத்து கடையில் வாங்குகிற டெய்லர் கடையில் வாங்குறத விட ஒரு பத்து ரூபாய் ஜாஸ்தி வாங்கினா கண்டிப்பாக உங்களுக்கு கஸ்டமர் வந்து வர மாட்டாங்க. டெய்லர் கடையில் வாங்குறத விட நீங்கள் ஒரு இருபது ரூபா ஐம்பது ரூபா கம்மியாக வாங்கும்போது தான் உங்களை தேடி கண்டிப்பாக வந்து கஸ்டமர் வந்து வருவாங்க. அதை ஃபஸ்ட்டு கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்குங்க. நீங்கள் எந்த ட்ரெஸ் எடுத்து தைச்சாலும் சரி, நீங்கள் எவ்வளோ நல்லா தைச்சு கொடுத்தாலும் சரி, வீட்டில் தைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டெய்லர் கடையை விட ஒரு முப்பது ரூபா ஐம்பது ரூபா கம்மியாக வாங்கினா மட்டும்தான் நமக்கு கஸ்டமர் வந்து வருவாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. சில நமக்கு பழமொழி சொல்லுவாங்கள்ல, சின்ன மீனை போட்டு பெரிய மீன் பிடிக்கிறது அப்படின்னு, அந்த மாதிரி தான். நீங்கள் வந்து இப்போ ரேட்டை கொஞ்சம் கம்மி பண்ணி கம்மி பண்ணி வாங்கும்போது கஸ்டமர் உங்ககிட்ட நிறைய பேர் வர ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய மெட்டீரியல் உங்களுக்கு வந்து வந்துடும். அதுக்கப்புறம் ஏதாவது உங்களுக்கு தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ரேட் வந்து ஏற்றிக்கலாம். இப்போ நிறைய கஸ்டமர் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் நிறைய வந்து ஸ்டிச்சிங் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், உங்களுக்குன்னு சொல்லி ஒரு பிராண்டு வந்து நீங்களே உருவாக்கிக்கணும். அப்போ தான் நம்ம பண்ணுறதை வந்து ரொம்ப கரெக்டாக வந்து கொண்டுட்டு போக முடியும். ஏன்னா எடுத்தோடனே சும்மா லட்சங்கள் அப்படின்னு வாயில் சொல்லிட்டு போயிட முடியாது. ஆனால் உங்களுக்கான பிராண்டு வந்து வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து லட்சங்களில் வந்து சம்பாதிக்க முடியும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து வீட்டில் வச்சு தான் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க, ஓரளவுக்கு நிறைய கஸ்டமர் வந்து வராங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு சின்னதாக வந்து ஒரு பேனர் வந்து நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி வைக்கும்போது நீங்கள் என்னென்ன தைப்பீங்களோ அது எல்லாமே நீங்கள் அதில் வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு ஒரு போர்டு வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு இன்னும் நிறைய கஸ்டமர் வந்து வர ஆரம்பிப்பாங்க. அப்போ அந்த பிராண்டை நீங்கள் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அதை அதிகம் பண்ணிக்கிட்டே வந்து வர முடியும். அதனால் உங்களுக்கு நீங்களே தான் வந்து பிராண்டு வந்து உருவா உருவாக்கிக்கணும். அதுக்குன்னு ஒரு பேர் கரெக்டாக வந்து யூனிக்காக செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த நேம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலுக்கு வந்து கொண்டுட்டு போகும். யாராவது வந்து இப்போ ஒரு நான் வந்து ஒரு blouse தைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே உங்களுடைய பேரை சொல்லி அங்கே கொண்டு போய் கொடுங்க, அந்த பொண்ணு சூப்பராக தைச்சி தரும், நான் எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் குறிப்பிட்ட டைமுக்கு கரெக்டாக வந்து கொடுக்கும், நல்லா தைச்சி தரும் அப்படின்ற ஒரு நேம் வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். அதனால் உங்கள் நேம் வந்து நல்லா வந்து வரணும் அப்படின்னா, நீங்கள் நல்லா ஸ்டாண்டர்டாக வந்து இந்த டெய்லரிங்கில் வந்து நிற்கணும் அப்படின்னா உங்களுக்கான ஒரு சின்ன பேனர் வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து வச்சுக்கலாம். அது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து நல்ல ஒரு பிராண்டு வந்து நீங்களே உருவாக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் நிறைய துணி வந்து வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக வந்து டெய்லர்ஸ் வந்து உங்களுக்கு இருந்தால் தான் உங்களால் குறிப்பிட்ட டைமுக்கு அந்த ட்ரெஸ் எல்லாமே வந்து தைச்சி கொடுக்க முடியும். அப்போ என்ன பண்ணணும், உங்களுக்கு உங்கள் ஏரியாவில் இருக்கிற டெய்லர்ஸ் யாராவது நீங்கள் வந்து எடுக்கணும். டெய்லர்ஸ் வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னா, இப்போ வந்து சும்மா நான் ஒரு மூணு மாதம் கிளாஸ் போனேன், ஆறு மாதம் கிளாஸ் போனேன், அந்த மாதிரி இருக்கிற டெய்லர்ஸ் வந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபினிஷிங் அவங்களால நீட்டாக வந்து கொடுக்க முடியாது. அதனால் ஓரளவுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற டெய்லர்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வீட்லேயே இன்னொரு மிஷின் நீங்கள் வந்து வாங்கி போட்டு, ஏன்னா நீங்கள் தைக்கிற மிஷின் நீங்கள் வந்து நீங்கள் வாட்டுக்கு ஸ்டிச்சிங் பண்ணிகிட்ருக்கலாம். இன்னொரு மிஷின் எக்ஸ்ட்ரா வந்து வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா நிறைய துணிகள் வரும்போது நீங்கள் ஒரு டெய்லர் வந்து வச்சு அவங்களுக்கும் நீங்கள் வந்து சம்பளம் கொடுக்கலாம். நீங்களும் நிறையா வந்து கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும்.
ஏன்னா வீட்டில் இருந்து நிறைய பெண்கள் நிறைய வந்து பண்ணுறாங்க. இந்த மாதிரியும் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப நிறையா வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ஒரு டெய்லர்ஸ் வந்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி டெய்லர்ஸ் வந்து நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா தைக்க தெரிஞ்ச டெய்லராக வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட நல்ல நேம் வாங்க முடியும். ஏன்னா இவ்வளோ நாளாக நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு காப்பாற்றி வச்ச அந்த உங்களுடைய பிராண்டை வந்து ஒரு டெய்லர் வந்து கெடுத்துட்டு போயிடக்கூடாது. அதனால் நீங்கள் சூஸ் பண்ணுற டெய்லர் கண்டிப்பாக நல்ல ட்ரெஸ் தைக்க தெரிஞ்சவங்களாக வந்து இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த உங்களுடைய நேம், அந்த பிராண்டு அப்படியே உங்களுக்கு வந்து இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் டெய்லர்ஸ் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் போட வந்து ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பட்டன் கட்டுறது, ஹெம்மிங் வந்து பண்ணுறது, சாரீ ஃபால்ஸ் அந்த மாதிரி இதுக்கெல்லாமே நீங்கள் வந்து பக்கத்தில் வேறு யாரும் கேட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி கூட நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா இப்போ பக்கத்து வீட்டில் உங்களை விட இன்னும் சுமாராக தைக்கிறவங்க வந்து இருப்பாங்க. அவங்க கிட்டலாம் கொடுத்து இந்த பட்டன் கட்டுறது, சாரீ ஃபால்ஸ் எதுவும் வருது, அல்லது ஒரு இப்போ ரெடிமேடு சுடிதார் டாப் அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க, ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ண சொல்கிறாங்க, ஒரு நைட்டி வந்து சைடு ஓரம் பிடிச்சி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், அதெல்லாம் நீங்கள் பண்ணாமல் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கொடுக்கலாம். இப்போ டெய்லர்ஸ் வந்து வராங்க, உங்கள் வீட்டுக்கு வந்து வராங்க அப்படின்னா அவங்கள்ட்டையும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் பக்கத்தில் சின்ன சின்னதாக இப்போ தான் வந்து கற்றுட்ருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட அந்த மாதிரி நீங்கள் கொடுத்து உங்கள் டைமை கொஞ்சம் கூட வேஸ்ட்டு பண்ணாமல், ஏன்னா நீங்கள் வந்து வேறு லெவலில் வரணும் அப்படின்னா உங்களுடைய டைம் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதுக்கு தான் இந்த மாதிரி சின்ன சின்ன ஐடியாக்கள் வந்து சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் மெயின் வந்து எதில் ஃபோக்கஸ் பண்ணணும், நீங்கள் உங்களுக்கு என்ன ஆர்டர்ஸ் வந்து வருது அந்த ஆர்டர்ஸில் நீங்கள் கட்டிங் பண்ணுறீங்களா, உங்கள் டெய்லர்கிட்ட தைக்கிறதுக்காக கொடுக்குறீங்களா? ஆனால் உங்கள் டெய்லர்கிட்ட கொடுத்தாலும் நீங்கள் அதை கவனமாக வந்து பார்க்கணும், கரெக்டாக தைக்கிறாங்களா, இல்லை ஒரு வேளை அவங்களுக்கு சரியாக தைக்க வரல அப்படின்னா நீங்கள் உடனே நீங்கள் எந்திரிங்க அப்படின்ட்டு அந்த முக்கியமானது டாட் பிடிக்கிறது. மெயின் வந்து ப்ளவுஸ்க்கு டாட் பிடிக்கிறது, சைடு ஜாயின் பண்ணுறது. நீங்கள் டெய்லரே வச்சு தைச்சாலும் அவங்க எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் ஓகே. ஒருவேளை எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது உங்ககிட்ட வர டெய்லர்ஸ்க்கு அப்படின்னா நீங்கள் அந்த டாட் பிடிக்கிறதும் சைடு ஜாயின் பண்ணுறதும் கண்டிப்பாக நீங்கள் தான் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு கஸ்டமருக்கும் நீங்கள் ஓ நீங்கள் தான் தைச்சு கொடுத்துருப்பீங்க, அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு கரெக்டாக வந்து தெரியும். அதனால் அதை மட்டும் நீங்கள் வந்து அவங்கள நீங்கள் எந்திரிங்க, இதை நான் இதை மட்டும் நான் அடித்து கொடுத்துறேன்னு சொல்லி அதை நீங்கள் வந்து அடித்து கொடுத்துடலாம். அடிச்சுட்டு அதுக்கப்புறம் மீதியெல்லாம் அவங்க தைச்சிருவாங்க. அதே மாதிரி சைடு ஜாயின் பண்ணும்போது ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம முடிக்க போகிறதுக்கு முக்கியமானதே வந்து பார்த்திங்கன்னா சைடு ஜாயிண்ட்டு. அந்த சைடு ஜாயிண்ட்டு நீங்கள் கரெக்டாக வந்து பண்ணணும் அப்படின்னா அது நீங்கள் தான் பண்ணணும். ஏன்னா நீங்கள் உங்களுடைய ரெகுலர் கஸ்டமருக்கு இவங்களுக்கு எப்படி இந்த சைடு வந்து ஜாயின் பண்ணணும் அந்த சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் நுணுக்கங்கள் இருக்கும்ல, அது நீங்கள் பண்ணும்போது தான் உங்களுடைய அந்த பிராண்ட் நேம் அப்படியே வந்து இருக்கும். அதனால் அதை எடுத்தோடனே டெய்லர்ஸ்ட்டை வந்து கொடுத்துறாதீங்க, நீங்களே பண்ணிடுங்க. அந்த ஒரு சின்ன அந்த ரெண்டு வேலைகளை மட்டும் நீங்கள் பண்ணால் போதும், கண்டிப்பாக வந்து உங்களுடைய டைமிங்கும் கண்டிப்பாக மிச்சமாகும், உங்களுடைய பிராண்ட் நேமும் அப்படியே வந்து இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளுக்கு நம்ம சின்ன சின்ன ஆள் வந்து வச்சுக்கலாம். எல்லாமே நம்மளே பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து பண்ண முடியாது, நிறையா சம்பாதிக்க முடியாது. நிறையா சம்பாதிக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன வேலைகளை அப்படியே நம்ம பக்கத்தில் கொடுக்கும்போது தான் நம்ம பெரிய வேலைகள் வந்து பண்ண முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் யாரையும் நம்பி தையல் தொழிலில் வந்து இறங்கக்கூடாது. உங்களை மட்டுமே முழுசாக நம்பி வந்து இறங்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ டெய்லர்ஸ் வந்து வர்றாங்க அப்படின்னா வருவாங்க. ஒரு சில பல காரணங்களால் திடீர்னு வந்து இல்லை நான் இன்னைக்கு வரல நாளைக்கு வரேன் அப்படிம்பாங்க. நம்ம இன்றைக்கி நிறைய ட்ரெஸ் வந்து வச்சுருப்போம். ஓகே, இன்றைக்கி வந்தாங்கன்னா இதெல்லாம் தைக்க சொல்லணும், நம்ம ஈவினிங் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் வந்து வச்சுட்ருப்போம். டக்குன்னு அவங்க வரல, எனக்கு ஒர்க் இருக்குது வரல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்கள போய் நம்ம வந்து திட்டிகிட்டு இருக்க முடியாது, குறை சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அப்போ அந்த இடத்துல நம்ம உட்காந்து அதை உடனே வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் யாரையும் எப்பயும் வந்து நம்பிட்டே இருக்க முடியாது தையல் தொழிலில். எல்லா துறைகள்லேயும் அப்படி தான் இருக்கும். இருந்தாலும் தையல் தொழில் நமக்கு தெரிஞ்சதை பற்றி தானே நம்ம பேச முடியும். அதனால் வந்து தையல் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு வேளை டெய்லர் வரல அப்படின்னாலும் டக்குன்னு நீங்கள் அந்த இடத்துல உட்காந்து அதை வந்து பண்ணக்கூடிய திறமை உங்ககிட்ட வந்து அதிகமாக வந்து இருக்கணும். ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, டெய்லர்ஸ் வந்து போட்டாங்க அப்படின்னா ஒரு சோம்பேறி வந்து ஆயிடுவாங்க. ஓகே, நம்ம கட்டிங் போட்டால் போதும் அப்படின்னு. அப்படி இருக்கக்கூடாது. ஒரு வேளை டெய்லர்ஸ் வரல அப்படின்னாலும் அந்த இடத்துல நம்ம இறங்கி உட்காந்து அந்த வேலையை வந்து கரெக்டாக பண்ணி கொடுக்குற மாதிரி வந்து இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்மளோட லெவல் வந்து வேறு லெவலுக்கு வந்து வரும். இது வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா தைக்க தெரிஞ்சவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே எப்படி வந்து தையல் தொழிலை இன்னும் வந்து பெருசாக கொண்டு வர்றது அப்படின்றதுக்கான என்னுடைய அனுபவங்களை நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். இன்னும் சில பேர் வந்து கேட்பாங்க, இல்லை என்னால் அப்படிலாம் எனக்கெலாம் வந்து இல்லை, நான் சும்மா வீட்டில் வந்து சிம்பிளாக தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு அவ்வளோ துணியும் வரல, நிறைய கஸ்டமரும் கிடையாது, ஏதோ ஒன்று ரெண்டு தான் பண்ணிகிட்ருக்கேன், அதை எப்படி ரொம்ப கரெக்டாக பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நல்லா பண்ணி கொடுக்க முடியும். ஏன்னா எடுத்த உடனே கஸ்டமர் நிறையா வருவாங்க, நிறையா துணி வரும் அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. மெயின் அடுத்தது நீங்கள் இருக்கிற ஏரியாவை பொறுத்து உங்களுக்கு துணி வந்து வரும். ஒரு சில ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் பக்கத்துலேயே டெய்லர் கடை வந்து அதிகமாக வந்து இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது வீட்டில் தைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் துணி வந்து கம்மியாக தான் கிடைக்கும். அதுவே வந்து கொஞ்சம் நீங்கள் இருக்கிற ஏரியாவில் டெய்லர் கடை வந்து அதிகமாக இல்லை அப்படின்னா அப்போ வீட்டில் தைக்கிறவங்களுக்கு துணி வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். அந்த ஒரு சின்ன ரீசன் வந்து இருக்குது. ஏன்னா சில பேர் வந்து துணி அதிகம் எனக்கு வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு ஒரு ரீசன் என்ன அப்படின்னா இதுவாக கூட வந்து இருக்கலாம். ஓகே, நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி உங்களுக்கு துணி வந்து வருது அப்படின்னா அதை நீங்கள் சிறப்பாக தைச்சு கொடுக்கணும். அந்த சின்ன சின்ன அப் அண்ட் டவுன் பிரச்சனை இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் குறிப்பிட்ட டைமுக்குள்ளே கரெக்டாக வந்து தைச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வர்ற உங்களுக்கு கொஞ்சம் கஸ்டமர் வந்தாலும் வர்ற கஸ்டமருக்கு நீங்கள் மன நிறைவாக வந்து கண்டிப்பாக ஸ்டிச்சிங் வந்து பண்ணி கொடுக்க முடியும். இன்னொரு மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ நிறைய துணி வந்து உங்களுக்கு வருது, ஆனால் அதை தைக்கிறதுக்கு போதுமான டைம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணலான்னா, நீங்கள் வந்து இப்போ நிறைய blouse வந்து இருக்குது அப்படின்னா உங்களுக்கு டைம் பத்தலை அப்படின்னா நீங்கள் முதல் நாளே நம்ம வந்து நாளைக்கு ஸ்டிச்சிங் என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்றத இன்றைக்கே வந்து கட்டிங் போட்டு வச்சிடணும். டைம் கிடைக்கும் போதெல்லாம் கட்டிங் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த நாள் நம்மளுடைய ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டு வேலைகள்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மிஷின் கிட்ட வர்றீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் தொடர்ந்து வந்து blouse வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ண முடியும்.
ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு டைம் கட்டிங் போட்டு ஒவ்வொரு டைம் மிஷினில் போய் உட்காந்து அந்த மாதிரி மாற்றி மாற்றி வேலை செய்யும்போது உங்களுக்கு என்ன ஆகும், அந்த வேலை வந்து டக்குன்னு ஆனப்பாடே இருக்காது. அதுவே வந்து இப்போ ஒரு நாலு blouse கட்டிங் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மிஷினில் உட்காடுறீங்க அப்படின்னா கண்டினியூஸாக நீங்கள் வாட்டுக்கு தைச்சிக்கிட்டே இருக்கலாம். அப்படி தைக்கும்போது என்னாகும், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் தைக்க முடியும், டக்குன்னு தைக்க முடியும். அதனால் அந்த ஒரு சின்ன இதை நீங்கள் வந்து பண்ணிக்கிங்க. முதல் நாளே கட்டிங் போட்டு வச்சுட்டா ரெண்டாவது நாள் எடுத்தோடனே டக்குன்னு நம்ம வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ண முடியும். ஒரு சிலர் அப்பப்போ கட்டிங் போட்டு அப்பப்போ ஸ்டிச்சிங் வந்து பண்ணுவாங்க. அப்படி பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்றது இல்லை. ஆனால் இருந்தாலும் நிறையா blouse இருக்கும்போது கட்டிங்கை முதல் நாளே முடிச்சுட்டா ரெண்டாவது நாள் வந்தோடனே அப்படியே டக்குன்னு நம்ம ஸ்டிச்சிங் வந்து ஈஸியாக போயிட்டுருக்கும். தைக்கிற டைமிங்கே தெரியாது, கடகடன்னு போயிடும். அதுக்காக தான் வந்து முதல் நாள் கட்டிங் வந்து பண்ணி வைக்கிறது அப்படின்றது. இப்போ நான் சொன்ன சொன்ன இந்த சின்ன சின்ன டிப்ஸ், சின்ன சின்ன நுணுக்கங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.